வணக்கம். இப்போ நான் பேச போகிறது இன்றைய ஒரு முக்கியமான தினமாக கருதப்படுகிற அரசியல் நிர்ணய சட்ட தினம், கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு சொல்லுவாங்க. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது கான்ஸ்டிடியூஷன் வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அதை பேஸ் பண்ணி தான் கான்ஸ்டிடியூஷன் டே கொண்டாடுறாங்க. இதில் முக்கியமானது என்னென்னா, நம்ம எல்லாருமே ஆரம்பத்துலேருந்தே ஸ்கூல் நாட்கள்லேருந்தே பார்த்திங்கன்னா குடியரசு தினம் அப்படின்னு ஜனவரி இருபத்தாறை கொண்டாடி இருப்போம். ஆனால் குடியரசு தினம் கொண்டாடுறதுக்கு சமமான ஒரு முக்கியத்துவம் வந்து அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தை நமக்கு பார்லிமெண்ட்டில் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நாளான நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதை, அந்த நவம்பர் இருபத்தாறை நம்ம வந்து அரசியல் நிர்ணய சட்ட நாளாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் கொண்டாட ஆரம்பித்தோம். இதில் முக்கியமானது என்னென்னா, அந்த நிர்ணய சட்ட சபையில் உறுப்பினராகவும் பின்னால் பாரதிய ஜனசங்கத்தின் தலைவராகவும் இருந்த ப்ரொஃபஸர் ரகுவீரா என்பவர்தான் இந்த அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு சம்விதான் எனப்படுகிற சமஸ்கிருத வார்த்தையால் அழைத்து, இது ரொம்ப முக்கியம், இந்த நாட்டிற்கு பாரம்பரியம் சமஸ்கிருதம் அப்படின்னு அன்றைக்கி சொன்னார். இதை அவர் மட்டும் சொல்ல, சமஸ்கிருதம் நம்முடைய தேசிய மொழியாக ஆக்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கரும் சேர்ந்தே சொன்னவர் தான். இதில் முக்கியமான இது என்னென்னா, இந்த கான்ஸ்டிடியூஷனில் இந்தியாவுக்கு என்னென்னலாம் எந்தெந்த விதமாக சட்டமெல்லாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி நூறுக்கு மேம்பட்ட உறுப்பினர்கள் விவாதம் செஞ்சு அவங்களுக்குள்ளே வந்து அதை கருத்து பரிமாற்றம்லாம் செஞ்சுக்கிட்டு அது மூலமாக இன்றைக்கி நம்ம வந்து கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு முழுமையான புத்தகம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கிறப்போ பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு என்னென்ன விதமாக பேர் வைக்கலாம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விவாதமாக இருந்துச்சு. அதில் முக்கியமான பெயர்கள்லாம் என்னென்னா, பாரத வருஷம், பாரத் பூமி, இந்துஸ்தான் இப்படின்னு பல பெயர்கள். இந்தியாங்கிற பேரை முதல்ல கொண்டு வரவே இல்லை அவங்க. ஆரம்பத்துலேருந்து பாரத் அந்த நேமில் கூடவே வேறு ஏதாவது பேர் வச்சுக்கலாமா அப்படின்றத தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. கடைசியில் வந்து அயர்லாந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு அந்த அயர்லாண்டு அந்த அந்த தேசத்திற்கு ஒரு பேர் வைக்கணும். அயர்லாண்டில் இருக்கிற அந்த ஐரிஷ் மொழியில் அயர் அப்படின்ற பேரில் தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன் டெவலப் ஆகிறப்போ Eire which is known in English as Ireland அப்படின்னு தான் நாட்டுக்கு பேர் வச்சாங்க.
அதே மாதிரி தான் இங்கே கொண்டு வந்து Bharat which is called in India, which is called India in foreign countries அப்படின்ற நேமெல்லாம் கூட அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்தியா that is Bharat அப்படிங்கிற பேர் உருவாச்சு. இதில் முக்கியமானது என்னென்னா, India that is Bharat is an integrated unit, integral unit அப்படிங்கிறது தான் முதல்ல நேம். இது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுங்கிற பேரை ஆரம்பத்தில் அவங்க கொண்டு வரல. யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுங்கிறது அவங்க விவாதம் பண்ணினாங்க, ஆனால் நிறையா பேர் அதை ஒத்துக்கலை. ஏன்னாக்கா இந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுங்கிற நேம்னால அமெரிக்கா கான்ஸ்டிடியூஷனில் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு நிறையா உறுப்பினர்கள் எடுத்து சொன்னாங்க. அதில் முக்கியமான சில பேர் வந்து ஹெச்வி காமத் இந்த மாதிரி ஆட்கள்லாம். அந்த இது அடிப்படையில் தான் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு விவாதிச்சப்போ சொல்லப்பட்டது என்னென்னா, இந்தியா சுதந்திரமான சமஸ்தானங்களின் கூட்டமைப்பு. இன்றைக்கி நிறைய பேர் இந்த யூனியன்னா ஒன்றியம் ஒன்றியம்னு தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரி இல்லை. இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் இருந்த பதினஞ்சு ப்ராவின்சஸும் இந்த மாகாண அமைப்புகளும் ஐநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட சுதந்திரமான சமஸ்தானங்களும் இணைந்தது தான். அது அந்த இணைப்புனால தான் அதுக்கு பேர் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு. இன்னி வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸுக்கு சுதந்திரமான தேசங்களின் ஒன்றமைப்பு, கூட்டமைப்பு இப்படி தான் சொல்லியிருக்கணும். ஆனால் நமக்கு வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னால் நம்ம இன்றைக்கி இருக்கிற மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு நினச்சிட்டோம். இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்களும் இதை புரிஞ்சுக்குங்க. இதில் முக்கியமானது என்னென்னா, ஒவ்வொரு பார்ட், நிறைய பார்ட் இருக்குது கான்ஸ்டியூஷனில், பத்திற்கும் மேற்பட்ட. அதில் முதல் நாலு பார்ட்டுக்கு அந்த அர்த்தத்தோட படங்கள் வரைஞ்சிருக்காங்க நம்மளோட கலாச்சாரத்தின் அடிப்படையில். Part one India union and states அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா இந்தியா எதை பேஸ் பண்ணி வந்திருக்குது? இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிற சிந்து சமவெளி நாகரிகம். அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் படம் தான் முதல் பார்ட்டில் போட்டிருக்கோம். இரண்டாவது பார்ட் பார்த்தீங்கன்னா குடியுரிமை அப்படின்னு சிட்டிசன்ஷிப். இந்தியாவில் குடியிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், இந்திய குடியுரிமை பெற்ற ஒவ்வொருவருமே சமமாக நடத்தப்படுவார்கள் அப்படின்றத அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையை உதாரணமாக காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படம் நம்ம கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி வேத ஆசிரமம் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு குருகுலத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டூடெண்ட்டையுமே எந்த குருவுமே வித்தியாசமாக நடத்த மாட்டார், எல்லாருமே சமம். அதனோட அடிப்படையில் தான் வேத ஆசிரமம். மூன்றாவது பாட்டு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமைகளை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம். ஆனால் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அந்த அடிப்படை உரிமையை காப்பாற்றுறதுக்காக எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் வீழ்த்தலாம் அப்படிங்கிறத குறிப்பிடுற மாதிரி ஸ்ரீலங்காவை ராமர் ராவணனை தோற்கடித்து கொன்று சீதையை மீட்டார் இல்லையா, அந்த ராமாயண காட்சி பார்ட் த்ரீல வரையப்பட்டிருக்குது. நான்காவது பார்ட் பார்த்தீங்கன்னா டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ், எதிர்காலத்தில் எந்தெந்த விதமான பகுதிகளில் நாம் சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற விதமாக அடுத்தடுத்து வர அரசாங்கங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருப்பார் கான்ஸ்டிடியூஷன்லேயே. அதுக்கான படம் கீதை உபதேசம். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்கிற மாதிரி படம் அதில் இருக்கும். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தில் இந்த நாட்டில் யூனிஃபார்ம் சிவில் கோட் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது அந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் தான் இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் நீ வந்து இதெல்லாம் செய் அப்படின்னு பின்னால் வரக்கூடிய அரசுகளுக்கு அன்றைக்கி கான்ஸ்டிடியூஷன்லேயே அந்த டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி கான்ஸ்டிடியூஷன் டேயில் இந்த நாலு மெயினாக உங்களுக்கு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் டீப்பாக அதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் நியாயமான அதில் வந்து மகாவீரர் படம் இருக்கும், புத்தர் படம் இருக்கும், எல்லா விதமான படங்களும் வேறு வேறு பார்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணமாக காட்டினேன். உங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் டேக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்ததுக்கு எனக்கு நான் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.